பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் Astro மணிமேகலையின் அன்பான வணக்கம். இன்று பிப்ரவரி ஃபோர்டீன் காதலர் தின தின நன்னாளை ஒட்டி குழுவில் வந்து ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு, காதல் என்பது உண்மையா ஊமையா? ஒருவர் ஜாதகத்தில்னு கேட்காம விட்டுட்டார் ஏதோ. காதல் என்பது உண்மையா ஊமையா அப்படின்ற ஒரு தலைப்புக்கு எல்லாருமே பதிவு போட்டு வர்றீங்க. சிறப்பான ஒரு விஷயம். பாவ ரீதியாக, கிரக ரீதியாக, நட்சத்திரங்கள் ரீதியாக, நம்ம சரவடி சரவணன்னா நட்சத்திர ரீதியாகலாம் போட்டிருந்தார். ரொம்ப அதெல்லாம் சிறப்பு. சந்திரனையா மோட்ச ராசி, காற்று ராசி, காமராசி, நெருப்பு ராசின்னு பஞ்சபூத தத்துவத்தோடு அணைஞ்சு சந்திரனையா பதிவு போட்டிருந்தார். அது ரொம்ப இன்னும் சிறப்பான ஒரு பதிவாக பதினெட்டு நிமிஷம் பேசி தள்ளிட்டார். அது ஒரு நல்ல விஷயம். இன்னும் பத்தாவதுக்கு டைம் ஆகி போச்சான், இன்னும் இருக்குதாம்மா விஷயம் வேற. அந்த மாதிரி ஒரு பதிவுகள். லக்ஷ்மணகுமார் அண்ணா இன்னும் அதை விட இன்னும் தெளிவான ஒரு பதிவு. இப்படி வந்து ஒரு பதிவுகள் அருமையாக வந்துட்டு இருக்கிற நன்னாளில் காதல் உண்மையா ஊமையான்னா, டி ராஜேந்திரன் படம் பூரா பார்த்தீங்கன்னா சினிமா ஃபீல்டில் டி ராஜேந்திரன் படம் எல்லாமே காதலை சொல்ல மாட்டார். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி எல்லாமே காதலால் பாதிக்கப்படுவாங்க. ஆனால் இவர் மட்டும் குடும்ப கஷ்டத்துக்காக தன்னுடைய காதலை மறைச்சி எந்த காதலியோட கடைசி வரைக்கும் சேர மாட்டார். எந்த படத்துலையுமே காதலியை கல்யாணம் பண்ணதா சரித்திரமே இருக்காது டி ராஜேந்திரன் படத்தில். சொல்லாமத்தானே இந்த மனசு துடிக்குது, இந்த மனசு துடிக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த காதல்ங்கிற விஷயத்தை எங்கேயுமே சொல்ல மாட்டார். ஆனால் அழுது அழுதே அதை உள்வாங்குவார். அப்போ என்னென்னா, ஒரு குடும்ப சூழ்நிலை, குடும்பாதிபதி சுக்கிரன் நெருப்பு ராசியில் முழு நட்சத்திரத்தை கொடுத்துருக்காங்க சுக்கிரனுக்கு நெருப்பு தத்துவத்தில். அப்போது உண்மையான காதல், தியாகமான காதல், உண்மை அப்படிங்கிறத இப்போ சந்தனையை உண்மைங்கிறத மட்டும் நெருப்பு ராசிக்கு சொல்லியிருந்தார். அது ஒரு யதார்த்தமாக பேசும், ஓப்பனாக பேசும் அப்படிங்கிறத விட அந்த உண்மை அப்படிங்கிறதுக்கு அடுத்து தியாகம் அப்படின்ற ஒன்று நெருப்பு தத்துவத்தில் தான் இருக்குது. குடும்பத்துக்காக, சகோதரங்களுக்காக, தன்னுடைய தாய் தந்தைக்காக, இன்னும் ஒருபடி மேலே போய் மனைவியுடைய குடும்பத்துக்காக அப்படிங்கும் போதெல்லாம் அந்த ஒரு சுமைகள் எல்லாம் இந்த பொறுப்புகளுக்கு, பொறு குடும்ப உறவுகளால் ஏற்படக்கூடிய பொறுப்புகளுக்காக தன்னுடைய சுகத்தை, தன்னுடைய காதலை, தன்னுடைய வயதில் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பை கூட தள்ளி வச்சிருவாங்க. இது எந்த ராசி எந்த ராசி மண்டலத்துக்கு உண்டு அப்படின்னா, இது நெருப்பு ராசி மண்டலத்துக்கு அதிகமான வாய்ப்பு. தியாக சுடராக இருப்பாங்க.
நிஜமாலுமே அவங்க அந்த உண்மை காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னா, ஏன்னா காதல் என்பது உண்மையா அப்படின்னா காதலிக்கிறது எல்லாத்துக்குமே வரும். இப்போ நீங்கள் பற நீங்கள் புறா மாதிரி ஒரு நீங்கள் இன்னும் நம்ம மனுஷனுக்கு ஆறு அறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு. ஆனால் அதுகளுக்கு இருக்கிற ஒரு ஒரு விஷயங்கள் கூட மனிதனுக்கு இருக்காது. ஆனால் அதையும் மீறி மனுஷன் மனுஷனுக்கு காதல் மிருகங்களுக்கும் ஆகட்டும், பறவைகளுக்காகட்டும், தாவரங்களுக்காகட்டும், பூச்சி இனங்களுக்காகட்டும், மனிதனுக்காகட்டும், யாருக்குமே காதலுங்கிற ஒரு விஷயம் அதை கடக்காமல் யாரும் வர முடியாது. அது புருஷனாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அந்த அந்த யார் யாராவது ஒருத்தர் மேலே தன்னுடைய நேசத்தை பாசத்தை அதிகமாக வைக்க அவங்கள சொல்லும் போதே நம்ம கண்ணில் கண்ணீர், அவங்கள பற்றி பேசும்போதே நம்ம மனசு பொங்கும். அப்படியெல்லாம் யாராவது ஒருத்தவங்களை பற்றி ஒரு மனுஷன் நினைக்கலாம், அவன் மனுஷனாகவே வாழ்கிறதுக்கு ஈரம் இல்லாத நெஞ்சா போயிடும். அப்போது அந்த மாதிரி மனித மனித படைப்பில் அந்த அந்த ஒரு காதல்ங்கிற ஒரு நேசங்கிற ஒரு விஷயத்தை சந்திக்காத மனிதன் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போது அது எந்த அப்படி விரும்புகிறவங்க சுயநலமான காதல்னு ஒன்று இருக்குது, வெறித்தனமான காதல்னு இருக்குது, வெறித்தனமான காதல்னு ஒன்று இருக்குது, சுயநலமான காதல்னு ஒன்று இருக்குது. இதில் தியாகமான காதல் உண்மை காதலோட சேர்ந்தது. குடும்ப நபர்களுக்காக அவன் தன்னுடைய காதலை ஒதுக்கி வைக்கிறான், கடந்து வர்றான், மறக்கிறான். அதை கடந்து வர்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அப்போது அது யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் வர்றது அதை விட பெரிய ஒரு கொடுமையான விஷயம். அவங்களையும் காதலிச்சவங்களையும் பாதிக்காம, குடும்பத்தையும் பாதிக்காம, தன்னையும் பாதிச்சிராம அவன் வர்றான் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயம். பாருங்க, காதல் வர்றதும் அஞ்சாம் பாவத்துல தான், அந்த காதலை தியாகம் பண்றதும் அந்த அஞ்சாம் பாவத்துல தான். நீங்க வேற இடத்துக்கு போகவே முடியாது. உண்மை காதல் அப்படின்னா அதுல தியாகம் இருக்கும். தியாகம் அதுதான் விட்டு கொடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டுட்டு போறதும் அதுதான், அஞ்சு தான். அப்போ எதுக்காக விட்டுட்டு போறாங்க? கௌரவத்துக்காக, குடும்பத்துக்காக, ஒரு பெத்தவங்களுக்காக, ஊர் உலகத்துக்காக, தன்னுடைய ஜாதிக்க ஜாதிக்காக, பொருளாதாரத்துக்காக. அவங்க நம்மளால ஆப்போசிட் நபருக்கு பிரச்சனை வருங்கிறதுனால இத்தனை நாளா அந்த காதலை தியாகம் தன்னுடைய ஆசையை மறைச்சு வாழ்றாங்க அப்படிங்கும்போது அந்த வலி இருக்கும். அதனாலதான் நீ நீ கல்யாணம் பண்ணிட்டு போய் நீ எவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்தாலும் அந்த முதல் காதல்ங்கிறது மறக்காதுன்னு சொல்றதுக்கு காரணம் அந்த தியாகம் அப்படின்னு. தியாகம் என்ற ஒன்று இல்லை என்றால் அது உண்மை காதல் லிஸ்ட்லயே வராது. சரி, அடுத்து ஊமை காதல். இந்த ஊமை ஊமை ராசியில ஊமை காதல் இருக்குதான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னை பொறுத்தவரை ஊமை காதல் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டி ராஜேந்திரன் படத்துல வரும். இந்த டி ராஜேந்திரன் படத்துல உண்மை காதலையும் நீங்க பார்க்கலாம், ஊமை காதலையும் நீங்க பார்க்கலாம்.
அப்போது என்னென்னா, அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்கிறதுக்காக அந்த அந்த தங்கச்சிங்கிறவங்க பாதிப்பாங்க, பாதித்து கடைசி வரைக்கும் அதில் போராடுவாங்க. ஆனால் இவன் வந்து ஊமையாக காதலிச்சு கடைசியில் அந்த கா காதல் தியாகத்தை தியாகம் பண்ணிவிட்டு அவங்க குடும்பத்தை சரி பண்ணுறதுக்காக இவன் சாவுவான், இல்லைன்னா ஜெயிலுக்கு போவான், அந்த மாதிரி பிரச்சனையாகும். முழுக்க முழுக்க ஒரு கதை களத்தை அது டி ராஜேந்திரனுடைய படங்கள் அத்தனையுமே அதுக்கு மெருகேற்றும். உருகி உருகி அப்படின்னா அது டி ராஜேந்திரன் படமாக தான் இருக்கும், அந்த பாடல்களாக தான் இருக்கும். அப்போது எனக்கு அதில் பிடிச்ச ஒரு விஷயங்கள் வந்து டி ராஜேந்திரன். இப்போ ஊமை காதல் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் எல்லா நேரத்துலையும் வெளிக்காட்ட முடியாது. அப்படி சொல்லக்கூடிய விஷயத்தில் இப்போ நீங்கள் இப்போ விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா அது விஷக்காதல், அப்படியே வன்ம காதல். காதலில் எதுங்க வன்மம் விஷம் அப்படியெல்லாம் இல்லைங்க, சூழ்நிலை தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா சூழ் சூழ்நிலை எல்லாமே மனுஷங்க எல்லாமே வந்து சூழ்நிலை கைதிகள். ஊமை காதல் அப்படின்னா நீ நிஜமாக லவ் பண்ணுறேன்னா சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த இடத்துல உண்மையாலும் நேசிச்சிருந்தாலும் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு விஷயங்களெல்லாம் உண்டு. அதற்கு காரணம் ஒன்று, அவங்க அந்த தாய் தன்னுடைய கூட பிறந்தவங்க அவங்கள அடிச்சிடுவாங்க, கொன்றுவாங்கங்கிற பயம் இருக்கும். அல்லது இதனால் வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோன்னு எதிர்காலத்தை பற்றின பிரச்சனை வந்துடும். அதில் நிறையா இருக்குது, பயமும் இருக்கும், எல்லாமே. இதில் இன்னும் ஒரு விஷயங்கள் இருக்கும், வயது வயது கணக்கே இல்லாமல் இருக்கும். அது இந்த காதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. ஆனால் காதல் வரக்கூடிய உறுப்பு அப்படின்னா அது கண்ணுக்கு அதிகமான பவர். கண்ணு அப்படின்னா சூரியனுக்கும் உண்டு, சுக்கிரனுக்கும் உண்டு, சந்திரனுக்கும் உண்டு. இரண்டாம் பாவத்தில் மூணு பேருமே இருக்காங்க, பத்தாவதுக்கு செவ்வாயும் உண்டு. இந்த காதல் காமமாக ஒரு வெறித்தனமான பாசமாக, இந்த பாசத்தை என்னால் முடியாது அப்படின்னு அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுல செவ்வாய் உள்ள வந்துடும். ஆனால் காதல் அப்படின்னா அந்த பார்வையினால் அப்படிங்கும்போது இரண்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் பெற்ற மூன்று கிரகங்களுக்குமே உண்டு, சூரியன், சந்திரன், சுக்கிரன். கண்கள் வழியாக, பார்வை வழியாகத்தான் ஒரு மனுஷனுக்கு காதல் வரும். அதனாலதான் நீங்க சொல்லுவாங்க, கண்ணை என்னை பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு அப்படிமா ஒரு படத்துல விக்ரம். அப்போ ஒரு கண்ணு கண்ணை பார்த்து ஒரு கண் பேசும் பொழுது அதில் பொய் இருக்காது.
ஒரு கண்ணை பார்த்து இன்னொரு கண் பேசும் பொழுது அதில் பொய் இருக்காது. மனசுக்குள்ள இருக்கிற அத்தனையும் சொல்ற மாதிரி ஆயிரும். ஒருத்தன் கண்ணை பார்த்து ஒருத்தன் பொய் பேசவே முடியாது. ஏன்னா நேர்மையின் சின்னமான சூரிய பகவான் அதற்கு ஆதிபத்தியம் பெறுவார். கண்கள் வழியாகத்தான் காதல் வரும். அப்போ மீறி அந்த அதுதான் ஐந்தாம் பாவம். நீங்க காதல் அஞ்சு, ஆழ் மன காதல் அஞ்சு. அது பாருங்க, ஆழ் மனசும் சூரியன் தான், பார்வையும் சூரியன் தான், அந்த கண்ணும் சூரியன் தான். எப்படி பாருங்க. ஆனா அதுல வந்து போறதுதான் சந்திரனும் சுக்கிரனும். அந்த பார்வையினுடைய டிஸ்டன்ஸ், தூரப்பார்வை கிட்ட பார்வைங்கிறாம்ல, அந்த லென்ஸு, அந்த லென்ஸினுடைய அளவு தான் சந்திரனும் சுக்கிரனும். அப்போ இங்க என்னன்னா, ஒரு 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 காதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களா, அதுல அது அது சந்தர்ப்ப சூழ்நிலையினால் நீங்க நீங்க பாருங்க, அடித்தடி வந்து பிரச்சனையாகி வெட்டு குத்தாகி போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் ப்ராப்ளம் ஆகி அதுக்கப்புறம் நீங்க வந்து அவங்கள கேட்டு பாருங்களேன், ஏன் இதை செஞ்சேனே தெரில, விட்டொழிஞ்சிட்டு போயிருந்துருக்கலாம், தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத பிரச்சனையாகி போச்சு, என்ன அதுல சுகத்தை கண்டோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது ஒண்ணுமில்லாத மாதிரி தோணும். காதல் அப்படின்ட்டாலே வந்து ஒரு எதிர்பாராத ஒரு ஈர்ப்பு. அது வயதை கடந்து வயதை கடந்து ஏன்னா அந்த பருவ காலத்தை கடந்து வரக்கூடிய அமைப்பெல்லாம் காதலுக்கு உண்டு. அப்போ சந்தர்ப்ப சூழ்நிலையாக காரணங்களாகவோ அல்லது சமுதாய அந்தஸ்து காரணமாகவோ அல்லது தன்னுடைய மரியாதை குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ அல்லது தன்னை நம்பி இருப்பவர்களுடைய காரணமாகவோ அல்லது ஏற்று இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது என்ற காரணத்தினாலேயோ பல பேர் ஊமையாக இருப்பதுதான் காரணமோ தவிர காதலில் வந்து எந்த விதமான பாகுபாடும் இல்லை. வன்மக்காதல், விஷக்காதல், காம் வெறிகொண்ட காதல் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சூழ்நிலைகள் தான், சூழ்நிலையினுடைய தீவிரங்கள் தான் அதில். இங்க என்ன ஜாதக ரீதியா பார்க்கும்போது சூரியன் அந்த இடத்துக்கு ஆதிபத்தியமா வராருன்னா செவ்வாய் லிங்க் ஆகும்போது அதுல கொஞ்சம் வேகம் அதிகமாயிரும். அது காமத்தாலேயோ அடிதடியாலேயோ வேகம் அதிகமாயிரும். எடுத்தங்கவுத்தன் முட்டாள்தனமா ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி ஆயிரும். அது சூசைட்டா இருந்தாலும் சரி, அடிதடியா இருந்தாலும், போலீஸ் ஸ்டேஷனா இருந்தாலும், ரிஜிஸ்டர் மேரேஜா இருந்தாலும். அப்போ இன்னும் பாவகிரகங்கள் பார்க்க பார்க்க அதனுடைய வலிமை கூடும். இப்ப அதிகமாக எனக்கு என்னுடைய நான் என்னுடைய அனுபவத்துல நான் ஜாதகம் பார்த்த விதத்துல சந்திரனை குரு திரிகோணத்தை நம்ம கஜகேசரி யோகங்கிறோம், குரு சந்திர யோகங்கிறோம், குரு குரு மங்கள யோகங்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனை குரு பார்த்து சந்திரனுக்கு திரிகோணத்துல ஒன்னைந்து ஒன்பதுல அல்லது சந்திரனுக்கு ஏழுல சமசப்தமமா அல்லது சந்திரனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதகங்கள். இதே கான்செப்ட்ல சுக்கிரனும் உள்ள வருவார். குரு சுக்கிரன் காம்பினேஷன்ல உள்ள வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு காதல் இல்லாம இருக்காது. ஆனா தன்னுடைய கௌரவம் காரணமாக, தன்னுடைய குடும்ப காரணமாக, தன்னுடைய முதல்ல கௌரவம் ஜாதி காரணமாக, மதம் காரணமாக, ஜாதி காரணமாக தன்னுடைய காதலை, உண்மையான காதலை ஊமையாக்கி விட்டு செல்பவர்கள் குருச்சந்திர யோகத்துல இருக்கு, குரு சுக்கிரன் யோகத்திலயும் இருக்கு. அது திரிகோணத்துல ஒன்னைந்து ஒன்பதுல வரணும், அல்லது சமசப்தத்துல வரணும், அல்லது சேர்க்கையில வரணும். இது தன்னுடைய காதல் மற்றவர்களுக்காக தியாகம் செய்யப்பட்ட வெளியில் காற்றப்படாத கௌரவ காதலாக வரும். அப்போ காதல்ங்கிறது எல்லாத்துக்கும் பொது. அது அதுல அது பாகுபாடோ, அதுக்கு ஒரு பேர் வைக்கிறதோ, அது நாய் காதல் பேய் காதல்ங்கிறதோ அதெல்லாம் கிடையாது. அது எல்லாத்துக்கும் வரும். எல்லாத்துக்கும் அந்த மனசு தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, அது ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்கும். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையினுடைய ஈர்ப்புனால அதற் அதற்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல அது தப்பா போகும். வாய்ப்பில்லாத பட்சத்திற்கு ரசனையோடு அப்படியே விலகிக்கும். வாய்ப்பே இல்லைங்கும் போது விலகிடும். அது சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அதுக்கு காரணம். அப்போ எனக்கு தெரிந்து இந்த சூரியன் என்பது முழுக்க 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 காதலுக்கு ஐந்தாம் பாவமான சிம்மமும் காரக கிரகமான சூரியன் தான் காதலுக்கு முதல் படி. இந்த சூரியன் காதலுக்கு அதிபதி அப்படிங்கும்போது கிரக ரீதியிலையும் பாவ ரீதியிலையும் ஸ்தான ரீதியிலையும் சூரியன் வரும் பொழுது சூரியன்ட்ட நம்பிக்கை, உண்மை, தியாகம், நேர்மை, இதை தவிர அந்த காதல்ல அந்த சூரியனுடைய காரகத்துல வேற எதையுமே பார்க்க முடியாது. அவன் சாகுறான் அப்படின்னா உன்னை உன்னோட ஒரு நாள் வாழ்ந்தாலும் வாழணும், இல்லைன்னா நான் உயிரை விட்டுறணும் அப்படின்னு சொல்லி விடுறான் அப்படின்னா, இத்தனை வருடங்களாக வளர்த்திய பாடுபட்டு கஷ்டப்பட்டு தன் தனக்கு ஆயிரம் கஷ்டங்கள் அவமானம் வரும்போது கூட தாங்கிக்கிட்டு இருந்த ஒரு மனிதன் ஒரு காதலுக்காக ஒரு உயிரை தியாகம் பண்றான், துச்சமா தியாகம் பண்றான் அப்படின்னா அதுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கறதும் அதே சூரியன் தான். நீங்க சூசைட் பாவம், நீங்க ராகு சொல்லலாம், மூணாம் பாவத்தை சொல்லலாம், எட்டாம் பாவத்தை சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். ஆனா அந்த சூசைட் பண்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். இந்த தைரியத்தை கொடுக்கறது சூரியன். ஜாதிமான் என்ன என்னை பத்தி என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னா ஜாதிமான். காதல் தியாகம் பண்றது ஒரு விதமான அமைப்பு, அதுவும் சூரியன்.
காதலுக்காக தன்னையே இழப்பதும் சூரியன். அப்போ என்னன்னா மனோ, நீங்கள் காதலை பிரியறதுக்கு கூட தைரியம் தேவையில்லைங்க. அதுக்கு இன்னொரு ஜீவன் வந்து அதை அதை பூர்த்தி பண்ணிடும். ஆனால் அது சூசைட் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை கிரகங்கள் சப்போர்ட் பண்ண தெரியுமா? ஏழு எட்டு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். அப்போ அத்தனை கிரகத்தினுடைய வலுவில் தான் சூசைட் பண்ண முடியும். அப்போ என் என் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, பெண் வழியில் வர்ற சாபம். ஆணுக்கு இந்த தோஷம் இல்லையா? ஆணுக்கு வந்து இந்த தோஷங்கள் சாபங்கள் இல்லையா? ஆனால் பெண்களுக்கு தான் அதிகமாக சாபத்துக்கும் தோஷத்துக்கும் ஆளாக்குறாங்க. கண்ணீருக்கும், ஒரு பொண்ணு கண்ணீர் விட்டா வீடு வழங்காது, ம மண்ணள்ளி தூத்துனா வீடு வழங்காது. அது அந்த ஒரு எச்சிவே வாயில சொல்லாமல் கூட அந்த எச்சி அப்படியே முழுங்குனாங்கனாலே தோஷம் வருங்கிறாங்க. அப்போது இந்த நினைவுகளே அவங்களுக்கு ஆண்களுக்கு தோஷமாக வருங்கிறாங்க. அது எந்த விதத்தில் சாத்தியம்னு எனக்கு தெரியல, ஆனால் சொல்கிறாங்க. அப்போ எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, பெண் ராசிகளை வச்சு சொல்கிறாங்களா, பெண் கிரகத்தை சொல்கிறாங்கன்னா அல்ல. அந்த நேர்மை, உண்மை, தியாகம், இதற்கான தண்டனையாகத்தான் அது ஆண்மகனுக்கு கொடுக்குறாங்களோ தவிர ஆண் மாறிடுவான். சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஆண் மாறிடுறாங்க. ஆனால் பெண்களால் இந்த அடி வச்சுக்கிட்டு குடிகாரனா கூட நிறைய பேர் ஆயிடுறாங்க. ஆனால் இன்றைக்கு பெண்கள் வந்து அசால்ட்டாக தூக்கி போட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க அழுகிறதும் அவங்க பண்ணுறதும் அந்த பரம்பரையிலேயே அந்த தோஷத்தை கொடுக்குங்கிறான். பரம்பரைக்கு அந்த தோஷம் வருங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்னன்னா இதுவும் அதே ஐந்தாம் பாவம். ஏன்னா ஒரு பெண்ணினுடைய கற்பு அப்படிங்கிறது எங்க இருக்குது? கற்பு அப்படிங்கிறது அஞ்சாம் பாவத்தில் இருக்குது. எல்லாமே அஞ்சு தான் பாருங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் சூரியனை தான் நான் சொல்லுவேன் காதலுக்கு. உண்மையும் அங்கதான் இருக்கு, ஊமையும் அங்கதான் இருக்கு. காதல்னாலே அது உண்மைதான், அது ஊமைதான். நன்றிங்க.